F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சட்டமன்ற தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பற்றி பேச இன்று நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி தற்போதைய துணை முதலமைச்சர் அவர்கள்.
துணை முதலமைச்சர் உதயநிதியின் தொகுதி. இதுவும் திமுக சார்பாக அவர் தான் மீண்டும் போட்டியிடுவார். அதுல வந்து எந்த சந்தேக சந்தேகமும் கிடையாது.
ம்
இதுவும் நான் ஹார்பர் பத்தி சொல்லும்போது என்னன்னா, கலைஞர் கருணாநிதி போட்டியிட்ட தொகுதிகளில் இது ஒண்ணு. இப்போ கலைஞர் கன கருணாநிதியை சென்னையில பார்த்த பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல போட்டிட்டாரு, நம்ம எப்படி அடுத்து பேசுவோம்.
ம் ம்
அப்புறம் ஹார்பர்ல போய் போட்டிட்டாரு, சேப்பாக்கில் போட்டிட்டாரு, அதுக்கப்புறம் சைதாப்பேட்டில் போட்டிட்டு இருக்காரு.
ம்
ஸோ இதெல்லாம் அந்த திமுக அமைப்புன்றது இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுல வந்து நீங்க நீங்க வந்து இதுல வந்து நீங்க பெனட்ரேட் பண்றது இந்த ஏரியாஸ் ரொம்ப கம்மி.
ம்
நீங்க ரெண்டாயிரத்தி பதினான்குல அலை அடித்த போதே ஜெயலலிதா பெரிய பெரிய அலையாத்து ஒரு ஸ்மால் மார்ஜின்ல தான் இந்த சென்ட்ரல் சென்னையில தோத்தாங்க.
ம்
இதுவே நீங்க சேப்பாக் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஒரு மோசமான வீழ்ச்சி அடையும் போதே ஜே அன்பழகன் வந்து ஒரு நாற்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து இங்க தோக்குறாரு.
ம்
ஸோ ஜே நாற்பத் ஜே அன்பழகன் வந்து நாற்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து இங்க ஜெயிக்கிறார்.
ம்
ஸோ அவ்வளோ மோசமான தோல்வியும் இங்க ஒரு நாற்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டுன்னா ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சரையும் தாண்டி ஒரு சோஷியல் பே பேக்கிங், சோஷியல் ஒரு சோஷியல் பேக்கிங் இங்கே வந்து ரொம்ப திமுக ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம்
இங்கே முஸ்லிம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா சிக்னிஃபிகண்டாக இருக்காங்க. அவங்க மத்தியில் திமுகவுக்கு ஓவர்வெல்மிங் சப்போர்ட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து கடந்த முறை உதயநிதி போட்டியிட்ட பொழுது அதிமுக தமிழ்நாட்டில் அளவில் எடுத்த ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜிகள் ஒன்று ஒன்றுன்னா உதயநிதிக்கு எதிராக ஒரு ரெட்டை இலை கேண்டிடேட்ல நீங்கள் நிறுத்திருக்கணும்.
ம்
ஆனால் அவர் ரெட்டை இலையை நிறுத்தக்கூடாதுன்னு எடப்பாடி ரொம்ப தீர்மானமாக இருந்தார். அவர் ரெட்டையில கூட பரவாயில்ல, பாஜகவையும் நிற்க விடல. சம்பந்தமே இல்லாமல் பாமக பாமக என்பது ஒரு ரூரல்ல தான் அவங்க அவங்களுக்கு பேஸ் இருக்கும்.
ஆமா.
அவங்க சிட்டியில என்ன பேஸ் இருக்கு, அவங்க எடுத்துட்டு போய் மத்திய இந்த சேப்பாக்க தொகுதியில வம்படியா எடுத்தாங்க. இது வரைக்கும் பாஜகவுக்கு வந்து திருக்கோயிலூர், திருவண்ணாமலை என்ற மாதிரி மத்திய சென்னை, இத்தனைக்கும் பாஜகவுக்கு வந்து திருக்கோயிலூர், திருவண்ணாமலை என்ற வட வட தமிழகத்துல ஒரு சில தொகுதியெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்
அந்த தொகுதியை நீங்க பாமக கொடுத்தா கூட அவங்க கொஞ்சம் ஃபைட்டு கொடுத்துருப்பாங்க.
நிச்சயமா.
நீங்க அதை பா நீங்க பாமக அதை கொடுக்காம நீங்க பாஜக ஓரளவுக்கு பேஸ் இருக்கிற இந்த சென்னை அர்பன் சென்டர்ல நீங்க வந்து சே சேப்பாக்கம் தொகுதியெல்லாம் ஒரு ஹிந்துத்துவாக்காகவே ஒரு டியூன் செய்யப்பட்ட தொகுதி. ஏன்னா இங்க முஸ்லீம் பாப்புலேஷன் வந்து கொஞ்சம் அடர்த்தியா இருக்காங்க.
ம்
முஸ்லீம் பாப்புலேஷன் எங்கெங்கெல்லாம் ஜாஸ்தியா இருக்கும் அங்கெல்லாம் நீங்க மதம் சார்ந்த ஒரு போலரைசேஷன் பண்ணலாம், ஒரு இந்து கன்சால்டேஷன் நீங்க ஏற்படுத்தலாம்.
ம்
அதுக்கு கூட எடப்பாடி ஸ்பேஸ் கொடுக்காம உதயநிதியை தமிழ்நாடு முழுக்க சுலபமா சுத்தி சுத்தி வரதுக்கு ஒரு பாஸ் கொடுத்து அமிச்ச மாதிரி இப்போ முஸ்லிம்ஸ் அடர்த்தியா இடத்துல இருக்கிற இடத்துல ஒரு ஹிந்து கன்சால்டேஷன் நீங்க அவங்களுக்கு எதிராக ஏற்படுத்தலாம். அதுதான் ஹிந்துத்துவா யூஸ் பண்ணி.
ம்.
அப்புறம் அதுக்கு கூட வாய்ப்பு தராம எடப்பாடி அவர்கள் வந்து இந்த தொகுதியை பாமக கொடுத்து உதயநிதியை வந்து சு சுலபமா ஜெயிக்கிற மாதிரி செஞ்சுட்டாரு.
ம்.
அவர் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணி பண்றதுக்கு ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டாரு.
ம்.
ஏன்னா இதே ஒரு நல்ல டஃப்பான கேண்டிடேட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உதயநிதி தொகுதியை விட்டு வெளில வந்திருக்க வந்திருக்க மாட்டாரு.
ம்.
ஸோ உதயநிதி தொகுதியை தொகுதியை விட்டு வெளில வரலன்னா பல தொகுதி உதயநிதி வந்து பிரச்சாரம் பண்ணலன்னா திமுக கேடர்ஸே சோர்வடைவாங்க.
பிரச்சாரம் பண்றது. ம்.
இதுதான் ஒரு டாக்டிக்ஸ். இந்த டாக்டிக்ஸை வந்து எடப்பாடி கை கையாண்டிருக்கணும், அது கையாள. இப்போ வந்து சேப்பாக்கில் வந்து அவர் என்ன நினைச்சாலும் டஃப் கேண்டிடேட் போட முடியாது.
ம்.
டஃப் அவர் அதிமுக சைட்ல இல்லை, பாஜக வாட்டி இந்த பாஜக இந்த வாட்டியா கொடுக்குறாரா இல்லை வேற ஏதோ கூட்டணி கட்சி கொடுத்து மறுபடியும் உதயநிதிக்கு சுல சுலபமா ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி வைக்கிறாருன்னு தெரியல.
ஆமா. ம்.
பாஜக கொடுத்தால் பாஜகவுக்கு இங்க ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுல கூட ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் செக்மெண்ட்டுக்குள்ள இது வினோஜ் பி செல்வம் எடுத்தாங்க.
ம்.
நீங்க அதே மாதிரி ஒரு ஹிந்துத்வா ஃபிகர் இங்க போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்ல ஓட்டு வரலாம்,
ம்.
ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த அது ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். நீங்க சேப்பா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா யூடியூப்ல ப்ராப்ளமா இருக்கும்போது சேப்பாக்கில் என்ன உதயநிதிக்கு எதிராக ஒருத்தர் இப்போ ஸ்ட்ராங்கா பேசுனாங்கன்னா அது மற்ற தொகுதியில் இருக்கவங்க அது கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்றது பண்ணலாம்.
நிச்சயமா.
அதை அவங்க செய்யறாங்களா அப்படின்னு அவங்க தெரியல, எப்படி பண்ண பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் இந்த தொகுதியில உதயநிதிக்கு ஒரு சாதகமாக தான் இருக்கு. இந்த தொகுதியை நாம் தமிழர் பொறுத்தவரை நான் ஒரு விஷயத்துல நாம் தமிழர் பாராட்டுவேன். ஏன்னா கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதிக்கு எதிராக அதிமுக வேட்பாளர் நிறுத்த, பாஜக வேட்பாளர் நிறுத்த விடல. அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் வந்து அவங்க நிற்காம ஐ ஐஜேகே கொடுத்த கொடுத்தாங்க சீட்டு.
ம்.
ஸோ இவங்க எல்லாமே இவங்கெல்லாம் போட்டு ஃபைட் கொடுக்காத நிலையில சீமான் மட்டும் ஒரு கேண்டிடேட் போல்டா போட்டு ஒரு நோட்டபிள் கேண்டிடேட் நின்ன அந்த கேண்டிடேட் நின்னதால ஆறு பர்சன்ட் வந்தது மக்களவை தேர்தல் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில்.
ம்.
இதே மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு நாம் தமிழருக்கு. ஒன்பதாயிரம் ஓட்டு எடுத்து இருந்தாரு, இது மூவாயிரத்தி அறுநூறு ஓட்டு தான் அங்கே சட்டமன்ற தேர்தல், மூவாயிரத்தி அறுநூறு ஓட்டு தான் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்திருக்காரு. அப்படி பார்த்தா சீமானுக்கும் ஸ்ட்ரக்சர் இங்க நாம் தமிழர் ரொம்ப பலவீனமா இருக்கு.
ம்.
இப்ப மத்திய சென்னையில பகுதியிலே நாம் தமிழர் பலவீனமான ஒரு அமைப்பு இருக்கிறதால இதுல வந்து அவங்க பெருசு பெரிய அளவு முன்னேற்றம் இந்த தொகுதியில் காட்ட முடியாது. கொஞ்சம் அஞ்சு எடுத்த அஞ்சு பர்சன்ட் ரீட்டைன் பண்ணாலே பெரிய விஷயம். இதுல வந்து விஜய் எப்படி இதை அப்ரோச் பண்ணாரு, மேபி விஜய் ஒரு நல்ல ஃபைட் கொடுக்கும் பட்சத்தில் அதிமுக இந்த தொகுதியில மூன்றாவது போவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம்.
விஜய் கேண்டிடேட் ஆனால் போடுற கேண்டிடேட்டை பொறுத்து பொறுத்து இருக்கு.
ம்.
ஆஹ் அது இந்த தொகுதியில் மூன்றாவது போறதுக்கு அதிமுக நிறைய வாய்ப்பு இருக்கு.
குறிப்பா நீங்க வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க, எஸ்பி வேலுமணி, தங்கமணி நின்ன தொகுதிகள்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்து கரெக்டான கேண்டிடேட் தான் போட்டிருந்தாரு. அந்த மாதிரி இது ஃபேவரபுளா பண்ணாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இதுல வந்து எடப்பாடி ஃபேவரபுளா போட்ட மாதிரி தான் தெரியுது.
ம்.
உதயநிதி பெருசா ஃபைட் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் போவ போட்ட மாதிரி தெரியுது.
ம்.
இதுல ரெண்டு இருபத்தாறுல இதே அப்ரோச் அவங்க எடுப்பாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம். ஆனா முதல் தேர்தல் வந்து மேபி வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கலாம்.
இல்ல, உதயநிதிக்கு வந்து எப்படியும் ஜெயிக்கலாம். இவர் கஷ்டமான தேர்தல் கேண்டிடேட் போறதால உதயநிதிக்கு டஃபா இட போறது கிடையாது.
ம்.
சுலபமா ஜெயிக்கிற தொகுதி தான்.
ம்.
திமுக யாருனாலும் ஜெயிக்கிற தொகுதி தான் இதெல்லாம்.
ம்.
ஆனா என்னன்னா இவர் ஒரு டஃபா ஒரு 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 டஃபா ஃபைட் ஒருத்தர் கொடுக்கும்போது உதயநிதி தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய செய்யாமல் கொஞ்சம் தொகுதிக்குள்ளேயே கொஞ்சம் அடங்க வாய்ப்பு இருக்கு.
ம். நிச்சயமா.
அதனால என்னன்னா அப்ப திமுக கேடர்ஸ் மற்ற தொகுதியில் உதயநிதி இங்க வர உதயநிதி இங்க வரலையேன்னு சொல்லி அவங்க சோர்வு அடைஞ்சிருவாங்க.
ம்.
அதுதான் அந்த டாக் டாக்டிக் தான் யூஸ் பண்ணுவாங்க தவிர இல்ல இங்கெல்லாம் திமுக உங்களால் வீழ்த்த முடியும்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வீழ்த்த முடியும் உங்களால.
குறிப்பா அதிமுகவுடைய பலமானது இங்க பெரிய அளவுல எடுபடலை அப்படின்னு தான் நம்ம.
சுத்தமா பலம் இல்லைன்னு தான் தோணுது அதிமுக. மத்திய சென்னையில அதிமுக என்பது ரொம்ப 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 பலவீனமா இருக்கு.
ம்.
பாஜக அதிமுக இடத்தை வந்து மத்திய சென்னையில இப்ப பெரும்பாலான தொகுதிகளில் பாஜக தான் கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா சேப்பாக்கம் தொகுதியில இருக்கு.
இந்த கேள்வியில நீங்க வந்து கொளத்தூர்ல வந்து விஜய் சீமான் போட்டிடுவாங்க சொன்னீங்க.
ம்.
சேப்பாக்கம் அப்படி அப்படி
இதுக்கு முன்பாக நம்ம கொளத்தூர்ல பேசும்போது அங்க சீமானோ அண்ணாமலையோ இல்ல விஜய் இவங்கெல்லாம் போட்டியிட்டா அங்க ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த மாதிரி இங்க உதயநிதி அவர்களை எதிர்த்து விஜயோ சீமானோ நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதேனும்?
சீமான் உறுதியா நிற்க மாட்டாரு.
ம்.
ஏன்னா அவர் வந்து உதயநிதி தனக்கு போட்டியில தன் ஸ்டாலினுக்கு போட்டின்னு தான் நினைக்கிறாரு.
ம்.
உதயநிதி தன் தன்னை தனக்கு ஈக்குவல் ஸ்டேச்சர்ன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷனே அவர் பண்ண மாட்டார். அப்படி பண்ணாத ராங் ஸ்ட்ராட்டஜி ஆகிடும். சீமான் உறுதியா நிற்க மாட்டாரு.
ம்.
விஜய் அவர் எப்படி ட்ரை பண்றாருன்னு தெரியல. ஒருவேளை விஜயும் எப்படி சீமானோட எடுக்கக்கூடிய அதே ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும்.
ம்.
ஆனா விஜய் அப்படி எடுக்காம ஒரு ஒரு ஈகோ அடிப்படையில் வந்து நிற்கிறாரா அப்படின்னா தெரியல.
ம்.
அவர் எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாருன்னு. எப்படி விஜய் விஜய் வந்து உதயநிதி நிற்காம ஒண்ணு தோக்குற மாதிரி ஸ்டாலினோடய நிற்கணும், இல்லாட்டி அவர் வந்து வேற ஏதாவது தொகுதியில நின்று ட்ரை பண்ண. ஏன்னா உதயநிதி இன்னும் என்னதான் இருந்தாலும் அவர் ப்ராப்பரா எஸ்டாப்ளிஷ் ஆகாத லீடர் தான்.
ம்.
சேப்பாக்கத்துல அறுபது பர்சன்ட் எடுத்திருக்காரு. அது யார் நின்னாலும் அறுபது பர்சன்ட் வரக்கூடிய தொகுதி தான் இது திமுக இருந்து.
ம்.
ஆனா ஆனா உதயநிதியால தான் அந்த அறுபது பர்சன்ட் வர்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் இருக்கு. அது தப்பு.
ம்.
உதயநிதி இதுவரை பெரிய அளவுக்கு தன்னை ஒரு பொலிட்டீஷியன் பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணலை. அது ஒரு டிராபேக் இருக்கு. எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டா சொல்ல, இனிமேட்டு பண்ணலாம்.
ம்.
எஸ்டாப்ளிஷ் பண்ணாத சூழல்ல ஒரு கட்சி சொந்தமா கட்சி இருக்கிற விஜயோ இல்ல சீமானோ போன்றவர்கள்லாம் அது உதயநிதிக்கு எதிராக நிற்கிறது உதயநிதிக்கு பெனிஃபிட். பட் விஜயோ சீமானோ அவங்களுக்கு அவங்களோட பர்செப்ஷன் வைஸ் வீக்கனாகவும் அவங்க ஸ்டாலினை தான் தங்களை எதிரின்னு நினைச்சு போகணும். அதுதான் ஏன்னா அவங்க ஸ்டாலின் நாளைக்கு சிஎம் கேண்டிடேட் ஸ்டாலின் தான் நிற்க போறாரு, அப்படிதான் போகணும்.
ம்.
ஆனால் ஒருவேளை அண்ணாமலை போட்டியிடலாம், அது வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா நான் கொளத்தூர் பேசும்போது சொன்னேன், கொளத்தூர்ல அண்ணாமலை நிற்கிறேன்னா அதுக்கு அதிமுக சம்மதிக்க மாட்டாங்க, பிஜேபி சம்மதிக்க மாட்டாங்க.
ம்.
இந்த ஸ்டாலினுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டேச்சர் அண்ணா அண்ணாமலை கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க ச சம்மதிக்க மாட்டாங்க.
ம்.
பட் உதயநிதிக்கு எதிராக நிற்கிறேன்னு அண்ணாமலை முடிவெடுத்தா மேபி ஒத்துக்கலாம். பட் அவர் ஏன் அதை பண்ணணும், அதுதான் கொஷின்.
ம்.
ஏன்னா அவர் வந்து இந்த பதவியில் நீக்கி கொஞ்சம் மார்ஜினலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ஓரளவு ஸ்டாலினுக்கு எதிராக நின்னாலும் பரவாயில்ல, உதயநிதிக்கு எதிராக போட்டி போட்டு அவர் ஏன் அந்த ஒரு ஒரு பகையை சம்பாரிச்சுக்கணும் அந்த கட்சிக்காக? கட்சி அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கு சூழல அவர் ஏன் அதை ட்ரை அதை அதை பண்ணுவாரு?
ம்.
அது தெரியல. இது வந்து அதிமுக கூட்டணியா உட்கார்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி போனா நல்லா இருக்கும். ஆனா இது கடந்த முறை போல உதய உதயநிதிக்கு ஒரு ஃப்ரீ ரன் கொடுத்தாங்கன்னா அப்ப கடந்த முறை முறை வந்த ரிசல்ட் மாதிரி தான் இந்த முறையும் வரும்.
ம். நிச்சயமா சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கக்கூடிய நிலவரத்தை மிக தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலி சந்திப்போம்.